இல்ல விட
Fan bro, big fan. Karikalan bro big fan. வேற கண்டா அடி
நீ தான் அடிப்ப வாடா. உனக்கு எனக்கு சண்டை நடக்குதுடா.
அது டொப்புலயே அடிச்சான். இந்த ஜி போட்டுட்டு இந்த ஜிபி காமியாது.
ஒரு ப்ரோ ப்ரோ எங்கன்னு பார்த்து சொல்றேன், நீ வா வா.
எனக்கு கீழே ஒருத்தன்
இந்த அடிக்க
அதனால கவனமா இருக்கணும். இந்த வாரான், ரெண்டு பேர் வாரான். தலை ரெண்டு பேர் வந்துட்டானு. தலை ரெண்டு பேர் வந்தானள்.
ஓ மேலையா
இந்த இந்த வந்தான்.
இங்க ஸ்டக் ஆயிட்டியா? ஏன்னா அந்த பபுள்ஸ் அடிச்ச ஸ்டக் ஆயிடுச்சு. அதை ரீஸ்டார்ட் பண்ணிட்டு வர.
இருங்க வாங்க. கேம் ரூப் அப்டேட் வந்து வந்து பண்ணிட்டீங்களா? அப்பயே
வந்து வந்து பயமா இருக்குல்ல.
அதுக்குள்ள இருந்தா இப்ப வந்தனா?
இதுல இருக்கான்,
Marked a location.
இதுல நொக்காய் கிடக்கான். வந்தீங்கன்னா அடிக்கலாம். ஒருத்தன் இருக்கான், அவனை போட்டுட்டு இவனை முடிச்சு விடலாம். போமா
நான் நான் போறேன் நான் போறேன் அவரை தூக்குங்க. டெட் ஷாட்டை தூக்குங்க. நான் தான் நான் அடிக்கிறேன்.
டெட் ஷர்ட்டை இவர் முடியல சாமி தூக்கட்டு, நம்ம போவோம்.
சரிங்க.
வாங்க வாங்க வாங்க.
அவன் இதுல இருக்கான்.
எங்க இருக்கான்? மேலேயா இருக்கான்?
அங்க அங்கால போயிட்டான்.
ரெண்டு பேர் இருக்கான் தலை. அவன் என்னாலயா? அவன் சாகிற இடத்த கிரனேட்டை தூக்கி போட்டு வச்சிருக்கான். நானும் போனான் சாகட்டுமெண்டு. இன்னொருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இருக்கான்.
நான் மே கிரனேட் மேலே போட்டேன்.
இந்தா இந்தா
மேல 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 இதுக்கு மேல சுத்து.
போட்டான் அவன். இன்னொருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இருக்கான். ஐயோ வந்துட்டாங்களா இங்க நிறைய பேர் இந்த பக்கத்தால. தண்ணி. ஆ எவ்வளவு வேறையா? அஞ்சு ஹில். உங்களோட டீமே இல்லையா கிட்ட? ஹரி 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 மேலே நில்லுங்க, மேலே நில்லுங்க, மேலே நில்லுங்க. வாரானல் தண்ணி வந்துட்டா இல்லை தானே? சுட்டு போட்டான். ஐயோ எல்லாரும் சரியா. துஷாந்துக்கு என்ன நடந்த? ஓ இதுக்கு போறேன், ஈஸ்போர்ட்டுக்கு போறேன்.
இல்லை, ரீஸ்டார்ட் பண்ணாதான் போகும்.
ஐயோ எனக்கிட்ட திருக்கையா, திருக்கையில் வந்தானே போட்டேன்.
ஒரு மயிரும் பட.
இது கொஞ்சம் பட்டு.
ஆ ஷிட், விட்டு எடுத்துட்டு போகணும்.
இந்த நீங்க ஆரோக்கில்லா போ.
அந்த டவர்ல பின்னு பின்னு போய் படுத்தவர் படு.
பாய்ங்க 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 பாய்ங்க. அது வேற ஆட்கள் நித்த கொண்டாருன்னா அவரும் நித்திர வந்துடும். அதுக்காக நான் வந்து எழும்பிட்டு இருக்கணுமா நித்தகலாம்.
புல்லட் த்ரோ பண்ணிக்கேன்.
நன்றி. எவ்வளவு நல்ல மனுஷனப்பா, எவ்வளவு நல்ல மனுஷன்.
இப்ப ஷார்ட் ஸ்டோரி என்ன ஸ்டோரி?
ஒரு கண் எடுக்க விடுங்கய்யா, ஏதாவது ஒரு கண்ணு. ஒரு கண்ணையும் எடுக்கல.
பவின் பவின் எப்படி தீயா அடிய பாத்தீங்களா?
நானும் எடுக்கிறேன், ஒரு கண்ணு
ஓ கொஞ்சம் திரும்ப வந்துட்டார், திரும்ப வந்துட்டார். ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
எத்தனை பேர் ஐயா?
வாரீங்களாவா?
நீ மட்டும் தான் நிக்கிறீங்க அதுக்குள்ள.
ஓ
போட்டாச்சு எல்லாரையும்.
ஓ
யார் போடல?
எல்லாரையும் போட்டுட்டீங்களா?
ஓ இன்னொருத்தன் இருக்கான்.
இல்ல இல்ல, அந்த பில்டிங்ல போடலையே யாரும். உண்மையாவா? பாமாக்கு எவ்வளவு கீழே வந்துடும்.
ஆ
எத்தனை பேர் ஜி நிக்க?
கொஞ்சம் ரெண்டு பேரும், ஒருத்தன் நொக்காய கிடக்கான், ஒருத்தன் ஷே.
நம்மளுக்கு முதல் எடுத்த
இல்ல ஒருத்தனை போட்டுட்டேன், ஒருத்தன் நொக்கில இருக்கான், ஒருத்தன் ரிவைவ் பண்ணிட்டு இருக்கான். நான் வாரேன், அங்கே வாரேன்.
கீழே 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 இருக்கான். வாரான் சரியா வாரான்.
மேலே நிக்க
எங்க ரெண்டு சொல்றான்? நான் கூரை இல்லையா?
நான் துஷாந்தங்கள் துஷாந்தங்கள் வாமா, உங்ககிட்ட வாங்க, கை வைங்க. ஓ கை வைக்க முடியாது என்ன? வெளியே எக்ஸிட் ஆறேன் எக்ஸிட் ஆறேன்.
வாங்க வாங்க வாங்க. ஒரு மூளை, ஒரு மூலையில் இல்ல இல்ல ஒரு மூலையில் எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
கஷ்டம் வந்து என்னடா ஹெல்த் இல்லை என்னடா
இந்த வா, ஒரு மூலையில இங்க வா, இங்க வா, இந்த மூலைக்கு வாங்க, இந்த மூலைக்கு வாங்க, இந்த மூலைக்கு வாங்க, இந்த மூலைக்கு வாங்க.
அப்படி ரீகோல் போயிடும்.
அடா பாவி, அது எப்படி நான் சாப்பிட்றேன்.
போட மாட்டீங்க,
நான் எக்ஸிட் ஆகும்.
குயிக் எக்ஸிட் ஆகும், குயிக் எக்ஸிட் ஆகும்.
எக்ஸிட் ஆகும்.
சீட்டார பெட்டர்.
ஆயிட்டேன் ஐட்டம் இல்லை.
I'm recalling a teammate.
எங்க
எங்க இறங்குற பாய்?
மெடிக் தந்துட்டு போங்களேன்.
வாங்க. அம்மா
ஆ சரி. இல்ல மலையில ஒருத்தன், இந்த கீழே ஒருத்தன். மார்க் போடுங்க.
ஓகே, எப்படி போனா?
எப்ப போய்
Watch out!
இதுல ஒரு நோக்கு போட்டாச்சு.
Marked a location.
உங்களை ஒளிச்சிருந்தவன் அதுல. இப்ப சரி வாங்க வாங்க வாங்க.
புஷ் பண்ணோம், வாங்க வாங்க வாங்க.
Help!
அதுக்கு த- தருணி தருணியை காப்பாத்துங்க, தருணியை காப்பாத்துங்க.
அஞ்சோ அடிச்சிடா ஒருத்தன் அடிச்சிடாப்பா.
கார்லயே ஆக்கிங்க.
அவன் ஒருத்தன் தானா? அவன் செல்ஃப் ரீகால். ஓ இந்த வாரம் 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 அடிப்பா அடிப்பான்.
Watch out!
ஒருத்தன் செல்ஃப் ரீகால் நான் அடிச்சது.
ஷிட் பாவம், எனக்கு ஜோன் வந்துட்டு.
படுத்திருக்கான்.
Watch out!
ரெண்டு பேரும் செல்ஃப் ரீகால்.
ஒருத்தர் இருக்கான் து- துஷாந்த்.
Marked a location.
இதெல்லாம் இங்கே. Right, super.
ஏய் <laughs>
We are number one.
என்ன அவன்ட பின்பக்கம் இல்லை எனக்கு தெரியுது. பயந்து.